வணக்கம் வள்ளுவரே, உண்மையே பேசுகிறவனை நீ என்ன பெரிய ஹரிச்சந்திரனா, ஹரிச்சந்திரன் வீட்டுக்கு அடுத்த வீட்டுக்காரனா அப்படின்லாம் கேலி பண்ணுறாங்களே, இது பற்றி என்ன நினைக்கிறீங்க? அப்பனே, இப்படி கேலி செய்வதன் மூலம் ஹரிச்சந்திரனை அத்தனை பேரும் புகழ்றாங்க தானே அர்த்தம். இப்போ ஹரிச்சந்திரனை விடு, சாதாரண கூலி வேலையாளாக இருப்பான், அவன்கிட்ட பொய் கிடையாது. அவனை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்கலாம்னு ஊரில் எல்லாரும் சொல்கிறத கேட்டிருப்ப. இதிலிருந்தெல்லாம் என்ன தெரியுது? ஒருவர் தன் மனமறிய பொய் பேசாமல் நடந்தால் அவன் உலகத்தார் நெஞ்சில் பெருமையோடு போற்றப்படுவான். இதைத்தான் உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன்ன வாய்மை அதிகாரத்தில் 294வது குறளாக எழுதி வச்சேன். அருமையாக சொன்னீங்க வள்ளுவரே. உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். ஒருவன் மனச்சாட்சிப்படி பொய் பேசாமல் வாழ்ந்தால் அவனை உலகத்தில் உள்ள அனைவரும் உள்ளத்தில் வைத்து போற்றுவார்கள்னு உண்மை பேசுறதன் பெருமையை உலகறிய சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.